அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த சீம்பால் இது ஒரு லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஒரு லிட்டர் செய்துங்க ஒரு ஆறு ஆறு லிட்டர் எடுத்துக்கிறோம். இந்த சீம்பால் வந்து மாடு கட்டு கன்று போட்ட உடனே ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் பால் பால் தான் இது. ஒரு லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு ஒரு ஆள் ஒரு கேக் மாதிரி சூப்பராக செய்யலாம்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சர்க்கரை வந்து முந்நூறுலேருந்து நானூறு கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்துருக்கேன். மிளகு வந்து இருபது மிளகு எடுத்துருக்கேன். வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம்னா, பாலை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டில் பால் வந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த பாட்டிலுக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் கலரில் தான் இருக்குது. இந்த ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் பால் வந்து பார்த்திங்கன்னா இதுபோல் நல்லா டிக்காக நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. பால் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஆட்டி ஆக்சிஜன் வந்து நோய் சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட ரொம்ப நல்லதுங்க. இது வந்து சர்க்கரையில் போட்டு கலந்துடலாங்க. சர்க்கரை தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் நானூறு கிராம் கூட தேவையில்லைங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்தாலும் பரவாயில்ல தான். நான் சர்க்கரை வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கியை வந்து மிளகு வந்து க்ளீனாக பொடி அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம சுக்கு வந்து நல்லா இடிச்சிட்டு போடலாம். எல்லாம் அப்படியே போட்டிங்கன்னா ஜார் உடஞ்சிரும் பிளேட்டு. இப்போ வந்து போட்டு சேர்த்து க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது மிளகு சுக்கியும் அரைச்சி எடுத்துடலாம். இந்த பால் பாருங்கள், அந்த சுக்கு வந்து சுக்கு மிளகு அரைச்சிருக்கோம். க்ளீனாக ஜலிச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சுக்கில் வந்து இந்த நார்லாம் இருக்கும். க்ளீனாக ஜலிச்சிடலாங்க. ஜலிச்சா நார் வந்து இதில் சேராது. நார் வந்து க்ளீனாக எடுத்துடலாம். இந்த சுக்கு மிளகு நமக்கு ரொம்ப நன்மை தரக்கூடியதுங்க. நமக்கு சளி பிடிக்காது, நோய் சத்து அதிகமாக இருக்குது. மிளகுலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் எவ்வளோ நா நார்லாம் இருக்குது. இதை எடுத்துடலாம். எடுத்து நல்லா கலக்கலாம். இதை இந்த பாலையும் சர்க்கரை சுக்கு மிளகு நல்லா கலக்கலாங்க. கலக்கிட்டு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நல்லா கலக்கிங்க இதை. இது வந்து ஒரு முந்நூறு கிராம் சர்க்கரை போடும். முந்நூறு கிராம் போதுமான அளவு போதுமாக இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டால் அதிகமாக கம்மியாக கூட ஜாஸ்தியாக கம்மியாக நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிங்க. கலக்கின்னு க்ளீனாக குக்கரில் போட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. சர்க்கரை நல்லா கரையிட்டும். அப்புறம் நல்லா க்ளீனாக பால் கட்டியாக இருக்குங்க. அப்படியே குக்கரில் போட்டு க்ளீனாக மூடி வேக வச்சிடலாம். ஓகேங்களா? சர்க்கரை கரைஞ்சிச்சு ஓரளவுக்கு. வேகும்போது இன்னும் கொஞ்சம் கரைஞ்சிரும். குக்கருக்கு வந்து கீழே ஸ்டாண்டு மாதிரி வருங்க. அந்த ஸ்டாண்டு என்கிட்ட இல்லைங்க. அதனால் என்ன பண்ணுறேன், இந்த பாக்ஸ் எடுத்து அப்படி க்ளீனாக கவுத்து போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலை எடுத்து க்ளீனாக மேலே வச்சிடலாங்க. ஒரு மூடி ஒன்று போட்டுடலாம். ஒரு மூடி ஒன்று இதில் போட்டுடலாங்க. போட்டு குக்கரை க்ளீனாக மூடிடலாம். குக்கர் க்ளீனாக மூடிடலாங்க.
பாருங்கள், குக்கரை நல்லா மூடியாச்சுங்க. இப்போ வந்து மேலே வந்து விசில் போடாதீங்க. விசில் போடாமல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து கேக்கு பார்த்து அருமையான டேஸ்ட்டாக ஸ்வீட் சூப்பராக இருக்குங்க. நம்ம சீம்பாலில் வந்து அதிகமான நோய் சத்து ஏஜ் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். பெரியவங்க பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது இதில் பாலில். ஓகேங்களா? அவை வந்து கேஸ் பற்ற வச்சாச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. மேலே வந்து குக்கர் மூடி போடாதீங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ஓகே, அப்புறம் ஆவியில் வந்து ஒரு பதினஞ்சு வெந்துருச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வேலைங்க இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இன்னும் கட்டியாக வரல. இன்னும் கொஞ்சம் க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் வேக வச்சிடலாம். பாருங்கள், ஒரு ப ப பதினஞ்சு நிமிஷம் இடத்தம் சரியாக வேகலை. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. வெந்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாகிட்டுருக்குங்க. ஹோட்டலில் நல்லா க்ளீனாக வருது, நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இதை க்ளீனாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம சுக்கு பொடி போட்டிருக்கோம். மிளகு போட்டதால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. எல்லாம் ஒயிட் கலர் சூப்பராக வந்திருக்கும். இது வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நீங்கள் கறக்கிற பா சீம்பாலில் செஞ்சிங்கன்னா ரொம்ப கட்டியாக சூப்பராக டிக்காக வரும். அதே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கறக்கிற பால் வந்து கொஞ்சம் ரொம்ப தண்ணியாட வரும். இந்த அளவுக்கு கேக் தான் நம்ம கட் பண்ண முடியாது. இது வந்து போதுமான அளவுங்க கரெக்டாக இருக்குது. ரைட்ஸ் க்ளீனாக ஒன்ல சைடில் எடுத்துகிட்டு அப்படியே பிளேட் மாற்றிக்கலாம். அது சைடில் சுத்தமாக க்ளீனாக எடுத்துட்டோம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அந்த பிளேட் மேலே கத்திட்டு அப்படியே திருப்பிடலாம். இதை அப்படியே பிளேட்டு மாற்றியாச்சு. அப்படியே எடுத்துடலாம். இதை பாருங்கள், சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. சைடில் அப்படியே க்ளீனாக பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போது சைடெலாம் க்ளீனாக கட் பண்ணி வச்சுங்க. இப்போ அப்படியே தட்டில் வச்சு அப்படியே தட்டை வச்சு க்ளீனாக கவுத்தி எடுத்துடலாம். மேலே இதை அப்படியே பிளேட் மேலே வச்சுட்டு அப்படியே கவுத்துடலாங்க. இதை இப்போ அப்படியே எடுத்தாச்சுங்க. கேக்கு ஒரு கேக் டைப்பில் வந்துருங்க, கரெக்டாக இருக்கும். க்ளீனாக கட் பண்ணிடலாம். அந்த கேக் பால் தான் வந்திருக்கு. இந்த ஃபஸ்ட் நாள் பால் தான் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கேக் டைப் நல்லா வந்துருக்கு, பரவாயில்ல. அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுங்க. ஒரு பீஸாக எடுத்து வச்சிடலாம். அது கேக் பால் தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து கட்டியெல்லாம் வரல. நல்லா கேக் பால் தான் கரெக்டாக வந்துருங்க. அப்படியே க்ளீனாக ஒன்று எடுத்துடலாம். அப்புறம் சீம்பால் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம்.
ஒரு கேக்கு பார்த்து நல்லா வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கட்டியாக இருந்ததுன்னா அந்த கட்டிங் வந்து பீஸ் கரெக்டாக இருந்திருக்கும். அதில் அந்த ஓரளவுக்கு கட்டி ஆகலை. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கட்டிங் வந்து சரியாக வரல, ஃபினிஷிங்கு க்ளீனாக வரல. இதே இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். சீம்பாலில் இதே போல் கூட நீங்கள் ரெசிபி சாப்பிட்டு பாருங்கள். அருமை டேஸ்ட் வந்து சூப்பர், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இதில் வந்து குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நோய் சத்து அதிகமாக இருக்குது, நன்மை கூட அதிகமாக இருக்குது. நம்ம வந்து மிளகு போட்டிருக்கோம், சுக்கு போட்டிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கலை. மிளகு சுக்கு நல்லா க்ளீன் இடிச்சிட்டு அரைச்சிட்டு அதை ஜலிச்சு போட்டிருக்கோம். இந்த சுக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்லாம் இருக்கும். நல்லா மசிஞ்சிட்டா நார் இருக்காது. இந்த சுக்குலேயும் நமக்கு மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, அதே மிளகுல கூட அதிகமாக மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதனால் ரெண்டு மட்டும் சேர்த்துருங்க. சர்க்கரை போட்டுருவோம். பால் நாலு ஐட்டத்தை வச்சு தான் ஒரு ஒரு கேக் பதத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோம். பீஸு பீஸ் நல்லா தான் வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா இந்த பீஸ் வந்து கட்டிங் வந்து நல்லா க்ளீனாக வந்திருக்கும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் இல்லாமல் வந்திருக்கு. கட்டிங் வந்து ஃபினிஷிங் இல்லாமல் வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் சீம்பால் வந்து கிடச்சுன்னா மாடு வச்சுருந்த வீட்டில் சீம்பாலுக்கு க குறை இருக்காது. எப்பயும் போட்டுனா அவங்க குடிச்ச மிச்சம் தான் வேறு கொடுப்பாங்க. அதே போல் நம்ம மாடு இல்லை அப்படின்னா யாராவது மாடு உள்ளவங்க கூட சொல்லி வைக்கணும், சீம்பால் கறந்தால் கொடுங்க வேணும் அப்படின்னு சொல்லி. நானும் இது வந்து இதில் மாடு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு சொல்லி வச்சுருந்தேன், அக்கா சீம்பு மாடு கன்று போட்டால் சீம்பால் கொடுங்க, இந்த மாதிரி வேணுமா இருக்குன்னு சொன்னேன். அதனால் ஒரு லிட்டர் தான் கொடுத்தாங்க. காசு வேணுமான்னு கேட்டால் இல்லை வேணாம்பா அப்பா காசு வேணாம், நீங்கள் அப்படியே எடுத்துங்கோ, அதெல்லாம் காசுலாம் தேவையில்லைன்னு சொல்லி தான் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க பால். நம்ம காசு போட்டுலாம் வாங்கலை, தெரிஞ்சவங்க அதனால் காசுலாம் வாங்கலை, அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்களும் இதே போல் வந்து இந்த சீம்பால் வந்து பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம். பால் கோவா செய்யலாம், இதே மாதிரி ஒரு கேக் பதத்தில் நம்ம செய்யலாம், அப்படியே பாலை காய்ச்சி குடிக்கலாம். ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ரெசிபி செய்யலாம். அந்த அளவுக்கு இல்லை இட்லி செய்யலாம், அப்படியே பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். பால்கோவா கூட சூப்பராக செய்யலாங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பால்கோவா செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இது மொத்தத்தில் இந்த பால்னாலே சீம்பால்னாலே டேஸ்ட்டு வெரி குட் லெவலில் தான் வரும். ஓகேங்களா? First milk very good taste. ஓகேங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்றதை. அந்த கட்டிங் தான் வரல, கட்டிங் கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருந்துருக்கும். அந்த மிளகு சுக்கு போடுறதால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆச்சு. இல்லைன்னா அப்போ இது போடாமல் செஞ்சோம்னா சூப்பராக ஒயிட் கலரில் வரும். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணு அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்களா? இந்த வீடியோ சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது டேஸ்ட் மட்டும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சீம்பால் செஞ்சாலே டேஸ்ட் அருமையாக தான் இருக்கும். நம்ம சுக்கு மிளகு வேறு போட்டிருக்கோம், சர்க்கரை போட்டிருக்கோம், பால் நாலு எடுத்து தான் போட்டிருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் அவசியம் சொல்லுங்கள். இந்த ஸ்பீடு பிரேக் ஸ்பீட் பிரேக் என்னன்றதை கமெண்டில் அவசியம் சொல்லுங்கள். அமௌண்ட் அவசியம் எனக்கு. ஓகேங்களா? Okay pass.